ஒரு மாநிலம் இவ்வளோ வளர்ந்துருக்கு, ஹாஸ்பிட்டல் இவ்வளோ இருக்குது, காலேஜ் இவ்வளோ இருக்குது, ரோடு இவ்வளோ இருக்குது, இவ்வளோ விஷயங்கள் டெவலப் ஆயிருக்குன்னா இதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு அதிகப்படியான காசு தேவைப்படும்,
ஆக்சுவலாக மெயின்டெனன்ஸ் தான் கூட தேவைப்படும்,
கூட தேவைப்படும். இந்த அறிவு கூடவா நிர்மலா சீதாராமனுக்கு தெரியாது? கோடிக்கணக்கான வட இந்தியர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, வேலை செய்கிறாங்க, வேலை செய்யட்டும், இன்னும் எவ்வளோ பேர் வேணாலும் வரட்டும், சம்பாதிக்கட்டும், நல்ல செல்வாக்கா இருக்கட்டும். பாட்டாளி வர்க்கம் கஷ்டப்பட்டு உழைக்குது, வேர்வை செஞ்சது, சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய எண்ணம் தான். ஆனால் அங்கிருந்து வர்ற மக்களுக்கும் சேர்த்து இந்த மாநிலம் எல்லா விதமான வெல்ஃபேரையும் கொடுக்குது. நீங்கள் RN Ravi எல்லாரும் மறந்துருப்போம், ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஒரு 5-6 மாதத்துக்கு முன்னாடி நினைக்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னார். ஒரு மாநிலம் மட்டும் வளர்றது அப்படிங்கிறது வந்து இந்த நாட்டுக்கு ஆபத்தானது அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். ஒரு கிளாஸில் ஒரு பையன் நல்லா படிக்கிறான் அப்படின்னா அவன்கிட்ட போய் நீ படிக்காத, நீ நல்லா படிக்கிற அப்படின்னா இந்த கிளாஸுக்கு ஆபத்து அப்படின்னு யாராவது சொல்லுவாங்களா? மோர் அர்பனைஸ்டு ஸ்டேட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த மோர் அர்பனைஸ்டு ஸ்டேட்ஸில் ஆப்வியஸாக ஃபாரஸ்ட்டும் ஈக்காலஜியும் ஸ்பாயில் ஆகி குறைஞ்சிருக்கும்.
குறைஞ்ச இருக்கும், மைக்ரேஷன் அதிகமாக வர்றவங்களை அக்காமடேட் பண்ணக்கூடிய ஸ்டேட்ஸ்க்கு தண்டனையாங்கிற கேள்வி வரும்.
அதை தான் நீங்கள் கேட்குற கேள்வி தான் நாமளும் கேட்குறோம்.
இதுதான் கேள்வி.
நேரடியாகவே சிஎம் அதான் கேட்குறாரு. நீங்கள் ஈக்காலஜி ஸ்பாயில் ஆயிருக்கும், ஃபாரஸ்ட் வந்து நம்ம இறந்துருப்போம். இப்போ நீங்கள் நியாயப்படி என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, எங்கே ஃபாரஸ்ட் ஈக்காலஜி ஸ்பாயில் ஆயிருக்கோ அதுக்கு எக்ஸ்ட்ரா காசு கொடுத்துருக்கணும்.
காசு கொடுத்துருக்கணும்,
ஆனால் நீங்கள் என்ன பண்ணிட்டு அங்கே ஃபாரஸ்ட்டில் எக்காலஜிக்கல் மெயின்டெனன்ஸ் தேவையில்லைன்னு சொல்லி அதுக்கு நீங்கள் பணத்தை குறைக்கிறீங்க.
குறைக்கிறீங்க.
இது எந்த வகையில் நியாயம்? இந்தியாவிலேயே வந்து ஒரு மிகப்பெரிய ஃபார்மசி, அதாவது மருந்து உற்பத்தியினுடைய ஹப்பாக குஜராத்தை டிக்ளேர் பண்ணுறாங்க. நான் என்ன கேட்குறேன், கூகுளில் போய் தட்டி பார்த்தாலே தெரியும் இந்தியாவினுடைய மெடிக்கல் கேபிட்டல் எது அப்படின்னு.
சென்னை தமிழ்நாடு, சென்னை தமிழ்நாடா
சென்னை. சென்னை. ஆமாம், பங்களாதேஷ்லேருந்து இங்கே வர்றான். இந்தியாவில் நார்த் இந்தியாவிலேருந்து அவ்வளோ பேர் இங்கே வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்துட்டு இருக்கான். இங்கே ஏன் நீ ஃபார்மசி ஹப் ஆரம்பிக்காம ஏன் குஜராத்தில் போய் ஆரம்பிக்கிற? அப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு வளர்ச்சி நாயகன், என்னுடைய மாநிலம் வளர்ந்த மாநிலம் அப்படின்னு ஒரு ப்ரொஜெக்ஷனை காமிக்கிறதுக்காக, குஜராத்தை பெருசாக காமிக்கிறதுக்காக தென்னிந்தியாவுக்கு வரக்கூடிய எல்லா ஃபண்டையும் காலி பண்ணுறாரு. நீங்கள் முதலீடும் வரவிட மாட்டேங்கிறீங்க, வர்ற முதலீடையும் தட்டி பறிச்சுட்டு போயிடுறீங்க, நிதியும்
இருக்கிறதுக்குள்ள கலெக்ட் பண்ற நிதியையும் வாங்கிட்டு ஒழுங்கா பங்கு கொடுக்க மாட்டீங்க.
வாங்கிட்டு போயிடுறீங்க. அப்போ நீங்கள் வந்து ஒரு பொலிட்டிக்கல் எனிமியா சதர்ன் இந்தியாவை நீங்கள் டிக்ளேர் பண்ணுறது அப்படிங்கிறது இந்தியாவோட இன்டெகிரிட்டிக்கு ஆபத்தானது.
வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஊடகவியலாளர் திருமிகு சத்யராஜ் குப்புசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
16வது நிதிக்குழு நம்முடைய தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் பல விஷயங்களை வலியுறுத்தி இருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் அவருடைய மெமரண்டாவை பார்த்துட்டு இது வந்து மாஸ்டர் கிளாஸ் அப்படின்னு அதனுடைய தலைவரை கூட குறிப்பிட்டிருக்கிறார். இவ்வளவு டேட்டாஸோட எங்களை இதுவரைக்கும் பலரும் பல கோரிக்கைகளை வச்சிருக்காங்க, ரெப்ரசன்டேஷன் இவ்வளோ பக்காவாக இருந்ததில்லை அப்படின்னு. இன்னும் சொல்ல போனால் நிதி நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய அதிகாரிகள் அப்படிதான் எடுக்கணும். அதில் முதலமைச்சர் பல விஷயங்களை வலியுறுத்தியிருக்கார். நீங்கள் 50% எங்களுக்கான டாக்ஸ் டெவல்யூஷன் ஷேர்ல இருந்து கொண்டு வரணும்னு பல விஷயங்களை வச்சிருக்கிறாரு. ஏன் தமிழ்நாடு இவ்வளோ ஹைலைட்டாக தெரியுது? குறிப்பாக இந்த நிதி பங்கீடு விஷயங்கள்ல முதலமைச்சர் என்னெல்லாம் வலியுறுத்தியிருக்காங்க?
தமிழ்நாடு வந்து ஆரம்பத்திலிருந்தே ஒரு விஷயத்தை திரும்ப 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 சொல்லிருக்காங்க, எங்களுக்கு வந்து நிதி பற்றாக்குறை ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. அதுக்கு காரணம் நாங்கள் எக்ஸ்ட்ரா நிதியை கேட்கல, எங்கள் நிதியை நீங்கள் ஹோல்டு பண்ணிக்கிறீங்க, எங்களுடைய பணத்தை நீங்கள் வந்து ஹோல்டு பண்ணி வச்சுக்கிறீங்க, தரமாட்டுக்கிறீங்க. அதுவும் குறிப்பாக மாநிலத்துக்கு பிரித்து கொடுக்கக்கூடிய வரியை நீங்கள் சரிவர தரமாட்டுக்கிறீங்க அப்படிங்கிறதுல ஒரு பெரிய ஃபைட் அவங்க தொடர்ச்சியாக போகிறாங்க. நமக்கு எல்லாத்துக்கும் என்ன தெரியும் அப்படின்னா, ரொம்ப நாள் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாள் நிதியமைச்சர் பிடிஆர் வந்து ரொம்ப ஹைலைட்டாக இந்தியா முழுக்க வரவேற்கப்பட்டார்.
பிடிஆர்
அவர் வந்து இந்த குறிப்பாக இந்த ஃபினான்ஷியல் ஃபெடரலிசம் அவர் பேசும்போது, என்ன சொல்ல போனால் ஃபினான்ஷியல் அட்டானமின்னு நம்ம பேசலாம். இந்த ஃபினான்ஷியல் ஃபெடரலிசம் குறித்து அவர் ரொம்ப டீட்டெயிலாக அவர் பேசினார். அவர் பேசும்போது இங்கிலீஷ் மீடியாக்கள் எல்லாருமே வந்து அவரை கொண்டாடினாங்க. அவர் சொன்ன கருத்து இந்தியா முழுக்க போய் சேர்ந்துச்சு. இது மாதிரி ஒரு நிதியமைச்சர் நம்மளுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி கீழே பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாக்காரங்க அவ்வளோ பேர் கமெண்ட் போட்டிருக்காங்க. இன்னைக்கு அதே வகையில் தான் இன்னைக்கு வந்து தங்கம் தென்னரசு வந்திருக்காரு. அவரு டிவி டிபேட்ல பங்கெடுக்கலாம் பரவாயில்ல, பட் ஆனால் நிர்வாக ரீதியாக அதே ஸ்டாண்டை ரொம்ப ஸ்ட்ராங்காக அடிச்சு கேட்குறாங்க.
அதாவது பிடிஆர் பேசினது என்பது it is the policy of the government, DMK government தான் நம்ம பார்க்கணும்.
ஆமாம் ஆமாம், நீங்கள் 14வது நிதிக்குழுமம் இந்த பிரச்சனையை உருவாயிருச்சு. 15லயும் நமக்கு ஜஸ்டிஃபிகேஷன் கிடைக்கல.
கிடைக்கல.
16ல நீங்க எனக்கு இதை செய்யுங்க அப்படின்னு அதிக வரி கொடுக்கக்கூடிய ஒரு மாநிலம் ஒரு கால்குலேஷனை ஃப்ரேம் பண்ணி கொடுக்குது. இது ஒரு ரைட் அப்ரோச். சிஎம் ஸ்டாலின் செஞ்சது ஒரு பக்காவான அப்ரோச். நம்ம இந்த அப்ரோச்சை நியூ எஜுகேஷன் பாலிசிக்கு இதை தான் செஞ்சிருக்கணும். புதுசாக ஒரு கல்விக் கொள்கை கொண்டு வரதுக்கு முன்னாடி நீங்கள் தமிழ்நாட்டை கேட்கணும், தமிழ்நாடு அரசாங்கத்தை கேட்கணும், தமிழ்நாட்டோட கல்வித்துறையை கேட்கணும். இங்கே நல்ல ஒரு எஜுகேஷன் செட்டப் இருக்குது, நாம கொடுத்துருக்கூடிய ரெக்கமெண்டேஷன்ஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கான வேலையை மத்திய அரசாங்கம் பார்க்கணும். இது இந்த துறை மட்டும் கிடையாது, எல்லா துறையிலையும் அப்படி நடக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய வரவேற்பு. குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய சண்டை அப்படிங்கிறது எப்படி அப்படின்னா, தமிழ்நாட்டுக்கு பிரிக்கக்கூடிய நிதியில சிக்கல் எங்கே வருது அப்படின்னா, பாப்புலேஷன் பேசிஸில் நாங்கள் பிரித்து தர்றோம் அப்படிங்கிற ஒரு கேட்டகரி இவங்க திரும்ப திரும்ப வைக்கிறாங்க. ஆனால் நிர்மலா சீதாராமனோ இல்லை மற்ற நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான மினிஸ்டர்ஸ் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, முழு நிதியுமே நாங்கள் பாப்புலேஷன் அடிப்படையில் பேசிஸில் பிரிக்கல, நிறைய கிளாசிஃபிகேஷன்ஸ் வச்சுருக்கோம், அந்த கிளாசிஃபிகேஷன் பேசிஸில் நாங்கள் வந்து பிரித்து தர்றோம். ஆனால் நீங்கள் ஆகுனா பாப்புலேஷனை பற்றி தான் பேசுகிறீங்க அப்படிங்கிறத திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. வழக்கமாக பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ தமிழ்நாட்டுக்கு 1 ரூபா வரி கொடுத்தா 29 காசு தான் வருது. அதே மாதிரி கர்நாடகாவுக்கு 1 ரூபா கொடுத்தா அவங்களுக்கு 15 பைசா தான் வருது. தெலுங்கானாவுக்கு 43 பைசா தான் வருது. ஆந்திர பிரதேசுக்கு 49 பைசா, கேரளாவுக்கு 57 பைசா, எல்லாமே 50 பைசா கீழே, ரொம்ப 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 கம்மி. ஆனால் அப்படியே பேரலா வட இந்திய மாநிலத்தில் எடுத்து பார்த்துங்க, பீகாருக்கு உச்சபட்சமாக கொடுக்குறாங்க. 1 ரூபா கொடுத்தா அவங்களுக்கு 7 ரூபாய்க்கு மேலே கொடுக்குறாங்க. அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்துக்கு 1 ரூபா கொடுத்தா 3 ரூபா போகுது. நீங்கள் அதே மாதிரி தான் மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், இந்த ஹிந்தி பெல்ட் எல்லாத்துக்குமே நிறைய பணத்தை அவங்க கொடுக்குறாங்க. 100 ரூபா நான் வரியாக கொடுத்தேன்னா எனக்கு நீ 29 ரூபா கொடுக்குற, அதே கொடுக்க மாட்டேங்கிற முறையா. ஆனால் அவன் 100 ரூபா கொடுத்தா அவனுக்கு நீ வந்து 300 ரூபா கொடுக்குற, 700 ரூபா கொடுக்குற, 500 ரூபா கொடுக்குற, இப்படி இருந்தால் நான் எப்படி பொழைக்கிறது அப்படின்னு தான் நேரடியாகவே ஸ்டாலின் கேட்குறாரு. ஸோ அப்போது இங்கே எங்கே சிக்கல் வருதுன்னா, அந்த பிரிவை உருவாக்குறது ஃபினான்ஸ் கமிஷன் தான். இவங்க ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு மீட்டிங் போட்டு உட்காந்து எந்தெந்த மாநிலத்துக்கு எவ்வளோ நிதியை பிரிக்கலாம் அப்படிங்கிற டிஸ்கஷனில் ஒரு ஃப்ரேம் பண்ணுவாங்க. அப்படி ஃப்ரேம் பண்ணும்போது இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, 14th finance கமிஷனில் இன்கம் டிஸ்டன்ஸின் அடிப்படையில் ஒரு 50% பிரிக்கலாம். ஃபாரஸ்ட் அண்ட் இக்காலஜியில் ஒரு 7.5% பிரிக்கலாம். ஏரியா பேசிஸில், லேண்டு ஏரியா பேசிஸில் ஒரு 15% பிரிக்கலாம். பாப்புலேஷன் பேசிஸில் 27.5% பிரிக்கலாம் அப்படிங்கிறது தான் ஏற்கனவே இருக்கக்கூடிய பேராமீட்டர், 14th finance கமிஷன்லேயே.
எக்ஸிஸ்டிங் பேராமீட்டர்.
இப்போ இதில் என்னன்னா, இந்த இன்கம் டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் வந்து சேமான விஷயம்தான். வருமானம் வர்றதுக்கும் வருமானம் வந்து இழக்கிறதுக்கு இடைப்பட இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இங்கே பிரச்சனை எங்கே இதில் வருதுன்னா, இந்த கேட்டகரியில் 1 2 3 4 இந்த 4 கேட்டகரியில் பாப்புலேஷனுக்கு 27.5% இவங்க கேட்டகரிஸ் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க இல்லையா, இங்கே தான் பிரச்சனை வருது. மக்கள் தொகையின் அடிப்படையில் நான் 27% நிதியை பிரிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது நீ எந்த மக்கள் தொகையின் அடிப்படையில் பிரிக்கிற அப்படின்னு தமிழ்நாடு சிஎம் கேட்கிறார்.
எந்த ஆண்டினுடைய மக்கள் தொகையை நீங்க
ஆமா, எந்த ஆண்டினுடைய மக்கள் தொகை? நீங்க 1970 இந்திரா காந்தி பெஞ்ச் மார்க்கா வைக்கிறாங்க.
71.
ஏன் பெஞ்ச் மார்க்கா வைக்கிறாங்க அப்படின்னா, அதுக்கு பிறகுதான் பார்த்தீங்கன்னா பாப்புலேஷன் கண்ட்ரோல் வருது.
பாப்புலேஷன் கண்ட்ரோல், மக்கள் தொகை.
நம்ம எல்லாரும் தமிழ் படங்களில் பார்த்துருப்போம், எக்கச்சக்கமான விளம்பரங்கள், முக்கோண சிம்பல்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப கட்டுப்பாடு குடும்ப கட்டுப்பாடுன்னு தொடர்ச்சியாக ரேடியோவிலிருந்து நியூஸ் பேப்பர்லேருந்து ஆரம்ப சுகாதார நிலையங்களில் அதிகமாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த ஆணுரைங்கிற காண்டம் வந்து ஆரம்ப சுகாதார மையங்களில் கொட்டி கிடக்கும். அதை பையில வச்சுக்கிட்டு அங்கே வேலை செஞ்ச டாக்டர்ஸ், நர்சஸ் கிராமம் கிராமமாக போய் மக்களுக்கு கொடுத்து அதை எப்படி பயன்படுத்துறது, பாப்புலேஷன் கண்ட்ரோல் எப்படி பண்ணுறதுங்கிறது குறித்து நிறைய பேசியிருக்காங்க. அதே மாதிரி குடும்ப கட்டுப்பாடு நேரடியாகவே நடத்தப்பட்டிருக்கு. ஒரு சக்ஸஸாக இந்தியாவிலேயே சக்ஸஸாக பண்ண மாநிலம் தமிழ்நாடு தான். ஆனால் இது தென்னிந்தியா எல்லா மாநிலத்துக்குமே இது அப்ளை ஆகுது. தென்னிந்தியாவினுடைய ஒட்டுமொத்த மாநிலத்துக்குமே மக்கள் தொகை குறைப்பு அப்படிங்கிறது, அதாவது குடும்ப கட்டுப்பாடின் பாலிசியின் அடிப்படையில் மக்கள் தொகை குறைப்பு அப்படிங்கிறது சோசியல் இஷ்யூவாக தாண்டி குடும்ப அரசு கொண்டு வந்த ஒரு திட்டத்தின் அடிப்படையில் தென்னிந்திய மாநிலங்கள் அந்த திட்டத்தை சிறப்பாக ஃபாலோ பண்ணதுனால மக்கள் தொகை குறைஞ்சிருச்சு. இங்க மக்கள் தொகையினுடைய வளர்ச்சி விகிதம் குறைஞ்சிருச்சு. நம்பர் ஆஃப் பீப்புள்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருப்பாங்க, பட் ஆனால் அந்த வளர்ச்சி விகிதம் இங்கே குறைஞ்சிருச்சு. ஆனால் வட இந்தியாவில் அந்த வளர்ச்சி விகிதம் குறைஞ்சிருச்சு, ஆனால் குறையல. இங்கே வந்து ஆவரேஜாக 1.5 அப்படின்னா அங்கே 3 இருக்கு, டபுள் the amount இருக்கு. ஒருத்தன் இங்கே ஒரு குழந்தை பெற்றுக்கிறான்னா அங்கே 2 குழந்தை, இங்கே 2 குழந்தை, அங்கே 4 குழந்தை, 5 குழந்தை வரைக்கும் போகிறாங்க. 2.5, 3, 3.5 எல்லாம் போகுது. ஸோ அப்போது வட இந்தியாவில் அரசாங்கம் கொண்டு வந்த திட்டத்தை அவங்க ஃபாலோ பண்ணாதனால மக்கள் தொகை அதிகமாயிட்டே போகுது. தென்னிந்தியாவில் அரசாங்கம் கொண்டு வந்த திட்டத்தை ஃபாலோ பண்ணதுனால இங்கே மக்கள் தொகை அப்படிங்கிறது அந்த வளர்ச்சி விகிதம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. ஆனால் இப்போ வந்து மோடி அரசாங்கம் உட்கார்ந்துக்கிட்டு மக்கள் தொகையின் அடிப்படையில் நான் பிரிப்பேன் அப்படிங்கிறது நியாயமே கிடையாது. நீங்க 2011 மக்கள் தொகையின் அடிப்படையில் பிரிக்கிறேங்கிறீங்க, இல்லை இப்போ 2021 மக்கள் தொகையை எடுத்து அதன் அடிப்படையில் பிரிப்பேங்கிறீங்க. இதன் அடிப்படையில் பிரிச்சிங்கன்னா எனக்கு நியாயமான பணம் வராது. அப்போ நீங்கள் 1970 பெஞ்ச் மார்க்கை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. இங்கே மக்கள் தொகை குடும்ப கட்டுப்பாடு வர்றதுக்கு முன்னாடி எதை ஸ்டாண்டர்டாக இருந்துச்சோ, எந்த வருஷம் ஸ்டாண்டர்டாக இருந்துச்சோ அந்த வருஷம் ஸ்டாண்டர்டை ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. இப்போதான் என்ன நடந்துச்சுன்னா, 15th finance commission வரும்போது ஒரு காம்ப்ரமைஸுக்கு வந்து அந்த 27.5% மக்கள் தொகையின் அடிப்படையில் பிரிக்கிறதுல ஒரு 17% வேணா நம்ம வந்து 71 பேசிஸ்ல பிரிச்சுக்குவோம், ஒரு 10% 2011 பேசிஸ்ல பிரிச்சுக்குவோம் அப்படின்னு நம்மளை கேட்காமலே அவங்களே முடிவெடுத்துட்டாங்க. ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் அவங்களே கொடுத்துக்கிட்டாங்க. இங்க பாருங்க, நாங்கள் அப்படி பண்றோம் இப்படி பண்றோம். அதுவும் தப்பு தான். இந்த ஸ்லாப் இருக்கு பார்த்தீங்களா, பாப்புலேஷன் ஸ்லாபை, இந்த பாப்புலேஷன் ஸ்லாபை உடைச்சதே முதல்ல தப்பு. ஸோ அப்போ அந்த உடைச்சி 15th finance கமிஷனில் இவங்க இந்த வேலையை பார்த்தாங்க. அதுக்கு பிறகு என்ன நடந்துச்சு அப்படின்னா, கிளாசிஃபிகேஷன்ஸ் அந்த பேராமீட்டர்ஸை மாத்திரங்கிற பேரில் இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, பாப்புலேஷன் 15% குறைச்சிட்டு டெமோகிராஃபிக் பெர்ஃபார்மன்ஸுக்கு 12.5% நாங்கள் தர்றோம் அப்படின்னு சொல்லி ஒரு புது கிளாசிஃபிகேஷன்ஸை 15வது நிதி கமிஷனில் கொண்டு வந்து உட்கார வச்சாங்க. இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாப்புலேஷன் பேசிஸ்ல 15 போய் டெமோகிராஃபி அப்படிங்கிறத அவங்க என்ன சொல்ல போறாங்கன்னா, அந்த குடும்ப கட்டுப்பாடு, அது சார்ந்த பாலிசிஸு ப்ளஸ் ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் சேர்த்து நாங்கள் தர்றோம் டெமோகிராஃபி அப்படிங்கிறாங்க. ஆனால் அதுக்கு கிளியரான எந்த திட்டத்தையும் சொல்லலை. அதுக்கு நிறைய ஃபார்முலா பேசிஸ் போட்டிருக்காங்களே தவிர, டெக்னிக்கல் பேசிஸ் போட்டிருக்காங்களே தவிர ப்ராக்டிக்கலாக வெல்ஃபேர் பேசிஸ் போடல. நான் என்ன கேட்குறேன், தமிழ்நாடு இந்தியாவில் வளர்ந்த மாநிலம், கோடிக்கணக்கான வட இந்தியர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, வேலை செய்கிறாங்க, வேலை செய்யட்டும், இன்னும் எவ்வளோ பேர் வேணாலும் வரட்டும், சம்பாதிக்கட்டும், நல்ல செல்வாக்கா இருக்கட்டும். பாட்டாளி வர்க்கம் கஷ்டப்பட்டு உழைக்குது, வேர்வை செஞ்சது, சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய எண்ணம் தான். ஆனால் அங்கிருந்து வர்ற மக்களுக்கும் சேர்த்து இந்த மாநிலம் எல்லா விதமான வெல்ஃபேரையும் கொடுக்குது. மருத்துவமனையிலிருந்து, பள்ளிக்கூடத்திலிருந்து, ரோடுல இருந்து, கரண்ட்ல இருந்து எல்லாத்தையும் இந்த மாநிலம் அந்த மக்களையும் சேர்த்து அஃபோர்டபுள் பண்ணும்போது நீங்க அதை பொருட்படுத்தாம பீகார்ல மக்கள் தொகை அதிகமாயிருச்சு, உத்தரப்பிரதேசத்தில் மக்கள் தொகை அதிகமாயிருச்சு, நாங்கள் அதிகமாக பணம் கொடுக்குறோன்னு சொல்றீங்க, அவங்க இங்கே பொழப்பு தேடி வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ நீங்கள் பாப்புலேஷன்ஸில் இந்த டெமோகிராஃபிக் பெர்ஃபார்மன்ஸ் 15%, அதாவது 12.5% இதெல்லாம் அவங்க கன்சிடர் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறது இல்லை. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய முதலமைச்சர் இது எல்லாத்தையும் பிரித்து கொடுத்துருக்காரு. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, என்னென்ன கேட்டகரியில் என்னென்ன சிக்கல்கள் இருக்குது, மைக்ரேஷன் முதலீடு இன்க்ளூட் பண்ணி ஃபினான்ஸை கேட்டிருக்காங்க. அதுதான் பிடிஆர் பண்ணதும், இன்னைக்கு தங்கம் தென்னரசு பண்ணதும், டிஎம்கே பண்ணனுடைய ஒரு மாஸ்டர் ஒர்க்கு. இது இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஈக்காலஜி அண்ட் ஃபாரஸ்ட் இந்த பெர்ஃபார்மன்ஸ் அடிப்படையில் 7.5% கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. 15th finance commission அதை 10% இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. 16thலேயே அவங்க 10 கொடுக்க போறாங்க. நமக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னா, மோர் அர்பனைஸ்டு ஸ்டேட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த மோர் அர்பனைஸ்டு ஸ்டேட்ஸ்ல ஆப்வியஸா ஃபாரஸ்ட்டும் ஈக்காலஜியும் ஸ்பாயில் ஆகி குறைஞ்சிருக்கும்.
குறைஞ்ச இருக்கும், மைக்ரேஷன் அதிகமாக வர்றவங்களை அக்காமடேட் பண்ணக்கூடிய ஸ்டேட்ஸ்க்கு தண்டனையாங்கிற கேள்வி ஒரு கேள்வி.
அதுதான் நீங்க கேட்குற கேள்வி தான் நாமளும் கேட்குறோம்.
ம்.
நேரடியாகவே சிஎம் அதான் கேட்கிறாரு.
நீங்கள் ஈக்காலஜி ஸ்பாயில் ஆயிருக்கும், ஃபாரஸ்ட் வந்து நம்ம இறந்துருப்போம். இப்போ நீங்கள் நியாயப்படி என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, எங்கே ஃபாரஸ்ட் ஈக்காலஜி ஸ்பாயில் ஆயிருக்கோ அதுக்கு எக்ஸ்ட்ரா காசு கொடுத்துருக்கணும்.
காசு கொடுத்துருக்கணும்,
ஆனால் நீங்கள் என்ன பண்ணிட்டு அங்கே ஃபாரஸ்ட்டில் எக்காலஜிக்கல் மெயின்டெனன்ஸ் தேவையில்லைன்னு சொல்லி அதுக்கு நீங்கள் பணத்தை குறைக்கிறீங்க.
குறைக்கிறீங்க.
இது எந்த வகையில் நியாயம்? இது ஒரு சாதாரண சின்ன குழந்தைகள் ரோட்டில் ஒரு டீ கடையில் போய் நின்னா ஒரு அண்ணாச்சிட்டு கேட்டிங்கன்னா சொல்லிடுவார், இது தப்பு தம்பி, இது தப்பு இல்லை தம்பி அப்படின்னு சொல்லுவார். 10 கிளாஸ் இருக்குது அப்படின்னா எவ்வளோ சோப்பு வாங்கி கிளாஸை கழுவுன்னு தெரியும். 20 கிளாஸ் இருக்கிற கடையில் எத்தனை பவுடர் வாங்கினா கிளாஸை கழுவலாம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நம்பர் ஆஃப் கிளாஸஸ் அதிகமாகும் போது, டீ குடிக்கிற கிளாஸ் அதிகமாகும் போது அதை கழுவுறதுக்கான பொடியும் அதிகமாக வாங்கி ஆகணும். ஒரு மாநிலத்தில் மக்கள் அதிகமாகும் போது அந்த மாநிலத்துடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணும்போது அந்த மாநிலத்துக்கான பணமும் அதிக தேவை அப்படிங்கிறது இயல்பான எல்லா மனுஷனுக்குமே தெரியும். ஆனால் மோடிக்கும் நிர்மலா சீதாராமனுக்கும் இது தெரியாமல் போனது அதிசயமாக இருக்குது. இதில் இன்னும் ரொம்ப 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 வேதனையான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தமிழ்நாட்டில் பிறந்து இதே திருச்சியில் படித்த எஸ்ஆர்சி காலேஜில் படிச்சுட்டு ஒரு பிஹெச்டியை போய் அவங்க ஃபாரினில் டெல்லியெல்லாம் பண்ணிட்டு இன்னைக்கு நிதியமைச்சராக உட்காந்துருக்கூடிய நிர்மலா சீதாராமன் ஏன் இந்த மாநிலத்தை இப்படி சபிக்கிறாங்க அப்படின்னு நமக்கு வருத்தமாக இருக்குது. நீங்கள் எங்களுக்கு தண்டனை கொடுக்குறீங்க. நீங்கள் அது காங்கிரஸாக இருக்கட்டும் பிஜேபியாக இருக்கட்டும், நியாயப்படி என்ன பண்ணியிருக்கணும்? மக்கள் தொகையினுடைய அடிப்படையில் நீங்கள் எங்களுக்கு நிதி கொடுக்கும்போது இவ்வளோ சிக்கல் இருக்குன்னு நாங்கள் திரும்ப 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 சொல்லிட்டு இருக்கும்போது எங்களை நீங்கள் பொருட்படுத்தவே மாட்டேங்கிறீங்க.
மக்கள் தொகை கட்டுப்பாடுங்கிறது மாநில அரசோட திட்டம் கிடையாது, நீங்க பண்ணதுதான்.
மத்திய அரசாங்கத்தோட திட்டம்.
உங்களால முடியல, கண்ட்ரோல் பண்ண முடியல.
ஆமாம்,
நீங்க பல ஐந்தாண்டு திட்டங்களை கொண்டு வந்தீங்க. அதை தாண்டி பெரும் பிரச்சனையா இருக்குங்கிறதுக்கு தான் நீங்க தள்ளினீங்க.
இப்போ இன்னைக்கு தென்னிந்திய மாநிலங்களுடைய நிலைமை என்ன ஆயிடுச்சு? நம்ம சிஎம் என்ன பேட்டி கொடுக்குறாரு, ஆந்திரா சிஎம் என்ன பேட்டி கொடுக்குறாரு, குழந்தை பெத்துக்குங்க அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னா நம்ம மேன் பவர் குறையுது, கேபிட்டல் குவிஞ்சிக்கிட்டு இருக்கு, மேன் பவர் குறையுது, மேன் பவர் சப்ளை இல்லை, நம்மகிட்ட எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் இருக்கு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு. அப்போ நீங்கள் அதிகமான பணத்தை குழந்தைக்கு வேணும், அப்போ பணம் தேவை. இது எல்லாத்தையும் அவர் சொல்றாரு. நீங்கள் ஒரு பென்ஸ் கார் வச்சிருக்கீங்க, நான் ஒரு சாதாரண ஒரு சுசுகியில் ஒரு கார் வச்சிருக்கேன் அப்படின்னா பென்ஸ் வச்சிருக்க உங்களுக்கு தான் தெரியும் அதை சர்வீஸ் பண்ணால் எவ்வளோ காஸ்ட் ஆகணும். சாதாரண சுசுகியில் ஒரு கார் வச்சிருக்கேன், எனக்கு ஒரு ஸ்விஃப்ட் வச்சிருக்கேன் அப்படின்னா எனக்கு சர்வீஸுக்கு எவ்வளோ ஆகும்னு தெரியும். ஆனால் நீங்கள் என்ன சொல்றீங்க, நீ தான் பென்ஸ் வச்சிருக்கிய, உனக்கு எதுக்கு காசு, உனக்கு குறைவாக கொடுக்கலாம் அப்படின்னா அது எப்படி நியாயப்படி? கஷ்டப்பட்டு அவன் சம்பாதிச்சு பென்ஸ் வாங்கியிருக்கான், அதனோட மெயின்டெனன்ஸ் அவனுக்கு கொடுத்தா ஆகணும். ஒரு மாநிலம் இவ்வளோ வளர்ந்துருக்கு, ஹாஸ்பிட்டல் இவ்வளோ இருக்குது, காலேஜ் இவ்வளோ இருக்குது, ரோடு இவ்வளோ இருக்குது, இவ்வளோ விஷயங்கள் டெவலப் ஆயிருக்குன்னா இதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு அதிகப்படியான காசு தேவைப்படும்,
ஆக்சுவலாக மெயின்டெனன்ஸ் தான் கூட தேவைப்படும்.
கூட தேவைப்படும். இந்த அறிவு கூடவா நிர்மலா சீதாராமனுக்கு தெரியாது? அதாவது 25 மெடிக்கல் காலேஜ் வச்சிருக்கக்கூடிய ஒரு மாநிலமும் 5 மெடிக்கல் காலேஜ் வச்சிருக்கக்கூடிய ஒரு மாநிலமும் அதை பராமரிக்கக்கூடிய செலவு அப்படிங்கிறது வேற வேறையா இருக்கும். நீங்க என்ன சொல்றீங்க, நீங்க தான் 25 காலேஜ் வச்சிருக்கீங்களே, உங்களுக்கு எது காசு அப்படின்னு கேட்குறீங்க. இது ரொம்ப வியப்பா இருக்கு இவங்களை பார்க்கும்போது. இதைத்தான் ரொம்ப தெளிவாக தமிழ்நாடு முதலமைச்சரோ இல்லை பிடிஆரோ தெளிவாக முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்காங்க, எவ்வளோ சிக்கல் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி. இப்போ இதை எல்லாத்தையும் மனசுல வச்சு புரிஞ்சுக்கிட்டு தான் நிர்மலா சீதாராமன் ஒரு முடிவுக்கு வரணும். இப்போ நம்ம பேசிட்டு கூடிய விஷயம் என்னன்னா, மத்திய அரசாங்கம் வசூல் பண்ணக்கூடிய டேக்ஸில் பிரித்து கொடுக்குற டேக்ஸை பற்றி ஆல்மோஸ்ட் மொத்தம் அவங்க வசூல் பண்ணுற டேக்ஸில் 41% வந்து பிரித்து கொடுக்குற டேக்ஸ். பிரித்து கொடுக்காத 59 டேக்ஸ் இருக்கு, 59% டேக்ஸ் இருக்கு. 59% ஆஃப் யூனியன் கலெக்ட் பண்ணக்கூடிய டேக்ஸில், சென்ட்ரல் கலெக்ட் பண்ணக்கூடிய டேக்ஸில் கொடுக்க மாட்டாங்க.
ஷேர் கொடுக்க மாட்டாங்க, டெவல்யூஷன் இல்லை.
As per the financial rules and regulation படி, இந்தியாவினுடைய ஃபெடரல் சட்டத்தின் படி 59% ஆஃப் the டேக்ஸை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட்டுக்கு பிரித்து கொடுக்க வேண்டியதே இல்லை. இந்த
ஆனால் அவங்க ஒரு லாஜிக் சொல்லுவாங்க, நாங்கள் கலெக்ட் பண்ணும்போதே உங்களுக்கு தான் எஸ்ஜிஎஸ்டி கொடுத்துட்றோம்ல, 50 போக மீதி இருக்கிறதுல 41னா உங்களுக்கு நாங்கள் கிட்டத்தட்ட 75% கொடுத்துட்டோம்.
நான் என்ன கேட்குறேன், நீங்கள் அந்த அளவுக்குலாம் யோசிக்க வேணாம். மொத்தமே நாங்கள் வசூல் பண்ணி எங்களுக்கு எவ்வளோ போகுமோ உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம், அதை வாங்கிக்க அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். விஷயம் என்ன அப்படின்னா, நாங்கள் உங்களுக்கு ஒரு போர்ஷன்ஸை கொடுத்துட்றோம் அப்படிங்கிறாங்க இல்லையா, அதுவே ஒரு மித்து தான். அதுவே வந்து ரொம்ப குறைவான போர்ஷன் தான். இதில் சென்ட்ரல் வசூல் பண்ணக்கூடிய இந்த டேக்ஸில் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். இதில் இவங்க பண்ணக்கூடிய விஷயம்னா, செஸ் சர்சார்ஜ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, 10லேருந்து 20% அதிகப்படுத்திட்டாங்க. இவங்க செஸ் சர்சார்ஜ் அதிகப்படுத்தினாங்கன்னா இங்கே பெட்ரோல் விலை கூடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் பெட்ரோலுக்கு இவங்க மத்திய அரசாங்கம் போடக்கூடிய செஸ் சர்சார்ஜ் நமக்கு வந்து சேராது, அதை அவங்க வச்சுக்குவாங்க, கிடையாது.
அதில் ஷேர் கிடையாது. கேட்டால் மாநில அரசனுடைய எஸ்ஜிஎஸ்டியில் வேணால் குறைச்சிங்க, செஸ் நீங்கள் ஏற்றி தூக்கிட்டு போவீங்க.
அதில் குறைச்சிக்குங்க அப்படிங்கிறாங்க. நான் நீ டேக்ஸ் அதிகம் போட்டு நீ வாங்கிக்குவ, நான் ஆனால் ஸ்டேட் ஜிஎஸ்டியில் வந்து நான் குறைச்சிக்கணும் அப்படிங்கிறது எந்த வகையில் நியாயம்?
அதனால தான் திரும்ப திரும்ப பெட்ரோலையும் இதுக்குள்ளே ஜிஎஸ்டிக்குள்ளே கொண்டு வாங்க கொண்டு வாங்க அப்படின்ட்டு கேட்கக்கூடியது.
எல்லாரும் சொல்றாங்க.
அதுதான் ரொம்ப நாளாக.
ஸோ அதனால இவங்களுடைய ஸ்ட்ரக்சர் என்ன அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக வளர்ந்த மாநிலங்களை பின்னுக்கு இழுக்கிற வேலை. நீங்கள் RN Ravi எல்லாரும் மறந்துருப்போம், ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஒரு 5-6 மாதத்துக்கு முன்னாடி நினைக்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னார், ஒரு மாநிலம் மட்டும் வளர்றது அப்படிங்கிறது வந்து இந்த நாட்டுக்கு ஆபத்தானது அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். ஒரு மாநிலம் வளருது அப்படி ஒரு கிளாஸில் ஒரு பையன் நல்லா படிக்கிறான் அப்படின்னா அவன்கிட்ட போய் நீ படிக்காத, நீ நல்லா படிக்கிற அப்படின்னா இந்த கிளாஸுக்கு ஆபத்து அப்படின்னு யாராவது சொல்லுவாங்களா? படிக்காத பையனை படிக்க வைக்கணும்.
இதையே அவர் மகாராஷ்டிராவில் போய் பேசியிருக்க முடியுமா அப்படிங்கிறது வேற கேள்வி.
ஏன் நான் என்ன கேட்குறேன்,
பெங்களூருக்கு போய் பேசுவாரா?
அவங்க அவருக்கு ஒரு பொண்ணு இருக்காங்க, அவங்க வந்து அஜித் தோவலுடைய திங்க் டேங்க்ல இருக்காங்க. அஜித் தோவல் பையன், அஜித் தோவல் அந்த திங்க் டேங்க்ல இருக்காங்க. கிளாஸில் நல்லா படித்து அவார்டு வாங்கின பொண்ணு தான் அவங்க. அவங்க ஃபோட்டோலாம் போட்டிருக்காங்க. அவங்க பொண்ணு நல்லா படிக்கிற பொண்ணு போய் நீ நல்லா படிக்காதம்மா, உன் கிளாஸில் இவ்வளோ பேர் படிக்காமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவார் அவர். அப்போது அவர் தமிழ்நாடு வளர்றது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்கள் வந்து ரொம்ப உயர்வாக இருக்கிறது, அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டி உயர்வாக இருக்கிறது, அவங்களுக்கு ஒரு டிஸ்டர்பாக இருக்குது.
அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு காசு கேட்கறது டிஸ்டர்பன்ஸாக இருக்கு.
கஷ்டமாக இருக்குது, டிஸ்டர்பன்ஸாக இருக்குது.
என்கிட்ட நீ மெயின்டெனன்ஸுக்கு காசே கேட்காம கொடுக்குற ஃபண்ட்ல எதையா பண்ணிக்கிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை.
இல்லை காசு கேட்டு கொடுக்காம விட்டால் என்ன ஆகும்னா மெயின்டெனன்ஸ் பவர் ஆயிரும். 100 டாக்டர் வேலை செய்ய வேண்டிய இடத்துல ரெக்ரூட்மெண்ட்டே நம்ம போடாமல் 70 டாக்டர் வச்சு வேலை செஞ்சுக்கிட்டு இருப்போம். அப்போ ஒருத்தன் கத்தி எடுத்து குத்துவான். இது இயல்பாக நடக்கும். நீங்கள் அரசு ஆஸ்பத்திரியில் இப்படி திட்டுறாங்க, அரசு ஆஸ்பத்திரியில் அந்த பிரச்சனை போகுது, இந்த பிரச்சனை போகுது. நமக்கு அலாட் பண்ண வேண்டிய ஃபண்டு வரும்போது ஒரு 100 டாக்டர் இருக்க வேண்டிய இடத்துல 100 டாக்டர் அலாட் பண்ணால் பிரச்சனை சால்வ் ஆகும். நமக்கு இருக்கிற ஃபண்டை வச்சு தான் ரன் பண்ண, ஒரு மெடிக்கல் காலேஜ் ரன் பண்ணுறதுங்கிறது அவ்வளோ கஷ்டம். Medical college plus hospital run பண்ணுறது.
ஹாஸ்பிட்டல்.
அப்போ அந்த ஃபண்டை இவங்க தராமல் இவங்க இழுத்தடிச்சு இவங்க நார்த் இந்தியாவில் இவங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செலவு பண்ணுறதுக்காக நீங்கள் யூஸ் பண்ணால் அப்போ இங்கே வந்து இந்த விஷயம் எல்லாமே வந்து அழிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்பு தான்.
ஒரே ஸ்டேட்டான மகாராஷ்டிரால 4 இடத்துல மெட்ரோ ட்ரெயின் போடுறதுக்கு தனித்தனியா ஃபண்டு.
ஆமாம், கேட்டதை விட அதிகம்.
பூனே, தானே, நாக்பூர், மும்பை.
கரெக்டாக சொன்னீங்க.
இதுல 4த்துல I think மும்பைக்குன்னு நினைக்கிறேன், மும்பை அல்லது பூனேல ஸ்டேட் கவர்மெண்ட் ஷேரே கொடுக்க வேண்டாம், அந்த 50% நானே தரேன், ப்ளஸ் எக்ஸ்ட்ரா டீ செலவுக்குன்னு ஒரு 2000 கோடி வேற கொடுத்தாங்க அப்படிங்கிறது தான் ஹைலைட்.
கொடுத்தாங்க. எல்லாமே நான் செய்கிறேன், நீ எதையுமே ஆனால் தமிழ்நாடு கேட்கும்போது நீ போய் கடனை வாங்கிக்க, ஜப்பான்கிட்ட கடனை வாங்கிக்க, நீ வந்து அங்கே போய் அங்கே கடனை வாங்கிக்க.
வெளில உனக்கு ஷூரிட்டி வேணா கொடுக்கலாம், பார்ப்போம்.
ஷூரிட்டி கையெழுத்து போட்டுட்டு கடன் வாங்குறதுக்கு ஃபண்டு கொடுத்த மாதிரி பேப்பரில் பேட்டி கொடுக்குறது, இதுதான் இவங்க லட்சணமே. ஸோ அப்போது இது எல்லாத்தையுமே டீட்டெயில்டு டாக்குமெண்ட்டை வந்து தமிழ்நாடு அரசாங்கம் கொடுத்துருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப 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 வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா இருக்குது. இது மாதிரி டீட்டெயில் டாக்குமெண்ட் கொடுக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இது மாதிரியான இம்பேலன்ஸான வளர்ச்சி இருக்கு இல்லையா, இந்த வளர்ச்சியை வந்து சமன்படுத்துறது தான் ஒரு கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசத்தினுடைய நோக்கமாக இருக்கணும். ஆனால் இது சமன்படுத்த முடியாத சூழல் தான் கடந்த 30 ஆண்டுகளாக இருக்கிறது. நீங்கள் வட இந்தியாவுக்கு கடந்த 30 ஆண்டுகளாக அதிகமான நிதியை கொடுத்து கொண்டு தான் இருக்கிறீர்கள். ஆனால்
30 ஆண்டுகளா? அது நீண்ட காலமாகவே போஸ்ட் இண்டிபெண்டன்ஸ்.
ஆமாம், நீண்ட காலமாக கொடுக்குறாங்க. 70-80களுக்கு பிறகு நாம் தென்னிந்திய மாநிலங்கள் அதிகமான வளர்ச்சி அடைஞ்சு எக்கச்சக்கமான நிதியை குவிக்கும் போது அதனுடைய பேலன்ஸ் அதிகமாயிடுச்சு. இப்போ நிறைய கொடுக்குறீங்க, 30 வருஷத்துல எக்கச்சக்கமாக கொடுக்குறீங்க குளோபலைசேஷனுக்கு பிறகு. இப்போ அங்கே வளர்ந்துருச்சானா வளரல,
அப்போ அந்த காசெல்லாம் எங்கே போச்சு?
போச்சு.
கொடுத்தவங்க ஒரு ரிப்போர்ட் கேட்டால் நீங்கள் கிளாரிஃபை பண்ணீங்க, இதுவே வந்து சயின்டிஃபிக் பேசிஸ் இல்லை, இந்த ஷேரிங் எல்லாமே கூட இன்னும் சயின்டிஃபிக்காக நீங்கள் கொண்டு வரணுங்கிற டிமாண்ட் இருக்கு.
ம் ஆமாம் இருக்கு,
இத்தனை வருஷமா நாங்கள் இங்கேருந்து எங்கள் ஷேர் அவங்களுக்கு கொடுத்தோம் இல்லை, அவங்கள என்ன ப்ராக்ரஸ் ஆச்சுனாச்சும் எங்களுக்கு காட்டுங்கன்னு கேட்டாலாச்சும்
காட்டுங்க. அதான் நாங்கள் ராமர் கோயில் கட்டியிருக்கோமே மாங்க.
ஒழுகிற ராமர் கோயிலா, மழை தண்ணி உள்ள நிற்கிற ராமர் கோயில்.
ரெண்டாவது இதில் வேற அப்பப்போ இவர் இடையில பூந்து குஜராத் தமிழ்நாட்டுக்கு, கர்நாடகாவுக்கு, மகாராஷ்டிராவுக்கு வரக்கூடிய செமிகண்டக்டர் ப்ராஜெக்ட்டு எல்லாத்தையும் என்ன பண்ணுறாரு,
குஜராத்துக்கு கூப்பிட்டுக்கிட்டு போய்
குஜராத்துக்கு கூட்டு போயிறாரு. இதில் கொடுமை என்னன்னா, இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, மெகா ஃபார்மசூட்டிக்கல் ஸ்கீம்ஸ் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. இந்தியாவிலேயே வந்து ஒரு மிகப்பெரிய ஃபார்மசி, அதாவது மருந்து உற்பத்தியினுடைய ஹப்பாக குஜராத்தை டிக்ளேர் பண்ணுறாங்க. நான் என்ன கேட்குறேன், கூகுளில் போய் தட்டி பார்த்தாலே தெரியும் இந்தியாவினுடைய மெடிக்கல் கேபிட்டல் எது அப்படின்னு.
சென்னை, தமிழ்நாடு, சென்னை தமிழ்நாடா, ஸ்டேட்டா தமிழ்நாடு, சென்னை.
சென்னை. சென்னை. ஆமாம், நான் சொல்ல யூடியூப்ல வட இந்திய பசங்க அவ்வளோ வீடியோ பண்ணி போட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் அவ்வளோ ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, சென்னையில் அவ்வளோ இருக்குது. சிம்பிளான விஷயங்க, நம்ம சென்னையில் சூளைமேடு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அங்கே எம்ஜிஎம் இருக்குது, இப்போ பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டிக்கிட்டு இருக்காங்க, இன்னொரு அப்போலோ அங்கே வர மாதிரி இருக்குது. இன்னும் சொல்ல போனால் தாஜே அங்கே வந்து ஹோட்டல் கட்டுறான். ஏன் இதெல்லாம் வருது அப்படின்னா, மெடிக்கல் ஹப்பு கூஞ்சிட்டு இருக்கான். பங்களாதேஷ்லேருந்து இங்கே வர்றான்.
அங்கங்கிறது இந்தியாவில், நார்த் இந்தியாவிலேருந்து அவ்வளோ பேர் இங்கே வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்துட்டு இருக்கான். ஸோ அப்போ இங்கே ஏன் நீ ஃபார்மசி ஹப் ஆரம்பிக்காம ஏன் குஜராத்தில் போய் ஆரம்பிக்கிற? அப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு வளர்ச்சி நாயகன், என்னுடைய மாநிலம் வளர்ந்த மாநிலம் அப்படின்னு ஒரு ப்ரொஜெக்ஷனை காமிக்கிறதுக்காக, குஜராத்தை பெருசாக காமிக்கிறதுக்காக தென்னிந்தியாவுக்கு வரக்கூடிய எல்லா ஃபண்டையும் காலி பண்ணுறாரு. நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஏரோஸ்பேஸ் ஒரு இது ஃப்ளைட் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணக்கூடிய ஒரு பிளான்ட்டை வந்து மகாராஷ்டிராவில் வர வேண்டிய பிளான்ட் டாட்டாவோடது C625 நினைக்கிறேன், ஏர்பஸ். அது இந்த ஏர்பஸ் பில்டிங்கை மொத்தமாக காலி பண்ணி குஜராத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. ஒரு கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடிக்கு பக்கமாக ஒரு பெரிய முதலீடு வர வேண்டியது மகாராஷ்டிராவுக்கு, செமிகண்டக்டர் ப்ராஜெக்ட்.
டபுள் இன்ஜின் சர்க்காருக்கே இந்த நிலைமை. அப்போ கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களை
அவங்க இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, சென்னையில் இருக்கக்கூடிய செமிகண்டக்டர் பிளான்ட் ஒன்று, கம்பெனி ஒன்று, அவங்க வந்து கர்நாடகாவில் ஒரு பிளான்ட் ஆரம்பிக்க விரும்புகிறாங்க. நீங்கள் வந்து அந்த அப்ரூவலை தரமாட்டேங்கிறீங்க. அதாவது 2023லேயே 22 மேன்னு நினைக்கிறேன், தமிழ்நாட்டில் ஒரு 7000 கோடி ரூபா வந்து செமிகண்டக்டர் ப்ராஜெக்டை மைக்ரோடெக் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இவர் அமெரிக்கா போயிட்டு வர்றாரு. போயிட்டு வந்தோடனே பார்த்தீங்கன்னா அந்த ப்ராஜெக்ட் கைமாறி குஜராத்துக்கு போயிருது. ஸோ அப்போ நீங்கள் முதலீடும் வரவிட மாட்டேங்கிறீங்க, வர்ற முதலீடையும் தட்டி பறிச்சுட்டு போயிடுறீங்க, நிதியும்
இருக்கிறதுக்குள்ள கலெக்ட் பண்ற நிதியையும் வாங்கிட்டு ஒழுங்கா பங்கு கொடுக்க மாட்டீங்க.
வாங்கிட்டு போயிடுறீங்க. அப்போ நீங்கள் வந்து ஒரு பொலிட்டிக்கல் எனிமியாக சதர்ன் இந்தியாவை நீங்கள் டிக்ளேர் பண்ணுறது அப்படிங்கிறது இந்தியாவோட இன்டெகிரிட்டிக்கு ஆபத்தானது. ஒரு இந்தியனாக அதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. நீங்கள் ஏற்படுத்தக்கூடிய டேமேஜ் அப்படிங்கிறது இந்தியாவின் ஒற்றுமைக்கு ஏற்படுத்தக்கூடிய டேமேஜ் அப்படிங்கும்போது நாம் அதை வன்மையாக கண்டிக்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் திமுக அரசாங்கம் கொடுத்துருக்கக்கூடிய அந்த 16th finance commission அப்படிங்கிறது, அதில் கொடுக்கக்கூடிய ரெக்கமெண்டேஷன்ஸ்க்கான இன்புட் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கு மட்டும் கிடையாது, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்துக்கும் இந்த கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம் ஒரு ஜஸ்டிஃபிகேஷனை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொடுக்குறாங்க. அப்படி கொடுத்தால் மட்டும்தான் இந்தியாவினுடைய ஒற்றுமையை பாதுகாக்க முடியும், இல்லைன்னா பாதுகாக்கவே முடியாது, ரொம்ப கஷ்டம்.
மிக நிச்சயமாக பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப குரூஷியலான ஒரு சப்ஜெக்டாகவும் இருக்கிறது. இந்த குரல் இப்போ ஒரு 2 மாதங்களுக்கு முன்பாக கூட கேரளாவில் சவுத் இந்தியன் கிட்டத்தட்ட எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களில் நிதியமைச்சர்கள்லாம் இதே போல ஒரு கூடுகை போட்டு அங்கேயுமே இந்த 50% ஷேருங்கிறத கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தீர்மானங்கள் எல்லாம் நிறைவேற்றப்பட்டதை நம்ம நினைவு கூற வேண்டியிருக்கு.
ஆமாம்,
இதை ஃபர்தராக எப்படி அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துறாங்க, இவ்வளவும் கேட்டுட்டு போய் அவர் டேட்டாலாம் கொடுத்து நம்மகிட்ட இப்போ இது கேட்பாங்கன்னு அவர் எதிர்பார்க்காம வந்திருக்காருன்னா அவர் இதுக்கு முன்னாடி போன இடம்லாம் எப்படி ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருப்பாங்கன்னு ஒரு யோசனையும் நமக்கு வர வேண்டிய விஷயங்களும் இருக்கிறது. ஸோ அதை நோக்கி அந்த ஃபிஸ்கல்
ஃபெடரலிசம்.
ஃபெடரலிசம் அப்படிங்கிறது தான் மிக குரூஷியலான ஒரு குரலாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி.